ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த நல்லதொரு காலை வேளையில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னிடத்தில் பேசியே ஆக வேண்டும் என்று உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். ஏன், இது உனக்கு அவசரமான செய்தியும் கூட, நல்ல செய்தியும் கூட. முருகா சரணம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள். உன் மனதில் இருக்கும் அத்தனை எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து விடு. நான் நன்றாக இருப்பேன், நான் என்னுடைய லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் உன் மனதிற்குள்ளேயே நீ சொல்லிக்கொண்டு நம்பிக்கையோடு இருக்க கற்றுக்கொள். பிறகுதான் உன் வாழ்வில் வெற்றியும் அமைதியும் ஏற்படும். நேர்மையாக நல்ல எண்ணத்துடன் சிந்தனை செய். நான் எதிர்பார்க்கும் எந்த நன்மையும் நடக்கவில்லையே, கெடுதலே நடந்து கொண்டிருக்கிறது என்று மட்டும் புலம்பாதே. எல்லோருக்கும் எல்லாம் நடக்கத்தான் செய்யும். நல்லது நடக்கும், கெட்டதும் நடக்கும். இதுதானே வாழ்க்கை. சில விஷயங்களை நீ எதிர்பார்த்து நடக்காமல் போனால் உனக்கு தீமைதான் என்று நீயே முடிவு செய்து விடாதே. அதுவும் நல்லதுக்கென்று எடுத்துக்கொள். நிச்சயமாக அது நல்லதாகத்தான் இருக்கும். இன்று கிடைக்காதது நாளை கிடைத்ததால் உனக்கு பல நன்மைகள் அதில் அடங்கியிருக்கும் என்பதுதான் உண்மை. எப்பொழுது எது உன் கைக்கு கிடைக்க வேண்டுமோ அதைத்தான் இந்த முருகப்பெருமான் உன் கைகளில் வந்து சேர்ப்பேன். வாழ்க்கையில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருப்பது இயற்கைதானே. ஆனால் உன் வாழ்வில் எது ஏற்றம் எது இரக்கம் என்று முடிவு செய்வதை விட காலம் அதனை முடிவு செய்யும் போது ஏன் இப்படி நடந்தது என்று உனக்கு புரியும். புரிகிறதா? கவலைப்படாமல் உன் கடமைகளை மட்டும் செய்து கொண்டே இரு. உனக்கான பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கான குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு. அன்பான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதங்களுடன் நன்றாக வாழ்வாய். என் செல்லமே, உனக்கு இனிமேல் எல்லாமே ஏற்றம்தான். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உன் மனம் தெளிவானால் உன் வாழ்க்கை தெளிவாகும். உன் மனம் தெளிவானால் உன் வாழ்க்கை தெளிவாகும் அல்லவா? அதை விட்டுவிட்டு தேவையில்லாத சிந்தனைக்கு உன் மனதிற்கு இடம் கொடுக்காதே. முதலில் அதை மாற்றிக்கொள்.
புரிகிறதா? இன்னொன்றும் சொல்கிறேன், மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாதே. தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்தில் மூக்கை நுழைக்க வேண்டாம். தேவையில்லாமல் எதற்கும் நீயாக முன்வராதே. அவரவர் விதிப்படிதான் நடக்கும். மற்றவர்களை காப்பாற்றப் போகிறேன் என்று நீயாக போய் மாட்டிக்கொள்ள வேண்டாம். உதவி செய், வேண்டாம் என்று சொல்லவில்லை. உதவி அளவோடு செய். யதார்த்தமாக இருக்கும் பழக்கும் பட்சத்தில் யதார்த்தமாக நடந்துவிடு. உன்னை யாரும் நல்லவர் என்று உடனே பாராட்ட மாட்டார்கள். புரிகிறதா என் செல்லமே? அவரவர் விதிப்படிதான் நடக்கும் என்று சொன்னேன் அல்லவா? மீறினால் நீதான் வருத்தப்படுவாய். உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்ம பலன்களை விலக்கி உனக்கான இருக்கும் பெரிய பெரிய கடன் தொல்லைகளும் மற்றும் உடல் உபாதைகளும் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை எல்லாம் விலக்கி உன்னை பெரும் செல்வந்தனாக அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். அதற்கான நேரம் தொலைவில் இல்லை. எனக்காக யாரும் இல்லை என்று மட்டும் புலம்பாதே. உன்னை கண்போல நான் காப்பேன். விரைவில் நல்லதொரு மாறுதல்கள் ஏற்பட போகிறது. ஒரு சிலர் மற்றவர்கள் துன்பங்களுக்கு துன்பத்தை கொடுப்பார்கள். மற்றவர்களுக்கு துன்பத்தையே கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அவர்களை போட்டு ஏதாவது ஒன்று சீண்டிக்கொண்டும் அவர் மனம் நோகும்படி நடந்து கொள்வார்கள். ஆனால் அதில் அவர்களுக்கு என்ன சந்தோஷம்? இன்னைக்கு அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற பல விஷயங்கள் நாளைக்கு நிச்சயம் அவங்களுக்கு துன்பமாக மாறிடும். வாழ்க்கையில் அவர்கள் பண்ண கர்மாங்களுக்கும் உண்டான பலனை நிச்சயமாக அவர்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என் செல்லமே. நம் இதயத்தை வாட்டுகின்ற துயரங்களுக்கு திடீரென்று விடை சொல்ல வந்த சில மனிதர்கள் பார்த்தும் கடவுளே வந்ததாக நம் மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மை. உனக்கு சில நேரங்களில் கஷ்டப்படும் நேரங்களில் ஏதோ ஒரு வகையில் யாராவது வந்து ஏதோ ஒன்று சொல்லி நல்லதை சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். ஆம், இது நன்றாக இருக்கிறதே, நமக்கு இது சரியாக படுமை என்று நினைத்து உன் மனம் சந்தோஷப்பட்டு ஆறுதல் அடைந்து நீ அதை யார் சொன்னார்கள் என்று தேடுவாய். அவர்கள் அந்த சமயத்தில் அவர் உன் கண்ணில் படமாட்டார்கள். கடவுள் எந்த ரூபத்திலும் வருவார். உனக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கான ஆசீர்வாதத்தை தந்துவிட்டு மறைந்து விடுவார். ஆனால் அதற்காக நீ அடைகின்ற பலன் இருக்கிறதல்லவா? நிச்சயமாக அந்த பலன் யாருக்கும் கிடைக்காது. நல்ல மனதுடன் நல்ல எண்ணங்களுடன் நம்பிக்கை வைக்கின்ற பக்தர்களுக்குத்தான் இந்த முருகப்பெருமான் காட்சி தருவார்.
சோதித்த பின்தான் நல்லது நடக்கும். கவலைப்படாதே. உனக்கான கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது என்றால் கவலைப்படாதே. அடுத்து நல்லதொரு பெரிய இன்பமான நிகழ்ச்சிகள், இன்பமான தருணங்களை நீ சந்திக்கப் போகிறாய் என்றுதான் அர்த்தம். கவலைப்படாதே. உனக்கான இந்த முருகப்பெருமான் சொன்ன வாக்கு தெய்வ வாக்கு. நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக நல்லதொரு செய்தியை, அவசரமான செய்தியை, நல்ல செய்தியை உன்னிடத்தில் பேசிவிட்டேன். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, தெய்வ வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.